தமிழர் பகுதியில் வாள்வெட்டு. கிளிநொச்சி பூநகரி காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டில் இளைஞன் ஒருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். குறித்த வாள்வெட்டு சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. மேலும் பூநகரி தம்பிராய் பகுதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த குறித்த இளைஞன் மீது அடையாளம் தெரியாதவர்களால் சரமாரியாக வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது தாக்குதலுக்கு இலக்கான இளைஞன் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் இருபத்தி எட்டு வயதுடைய கந்தசாமி பிரணவன் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்த இளைஞனின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலை கொண்டு செல்லப்பட்டு பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பூநகரி காவல்துறையினர் தெரிவித்தனர். யாழில் அதிகாரத்திற்கு வரும் தேசிய மக்கள் சக்தி. யாழ் மாவட்டத்தில் சில சபைகளில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் என கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல்வளங்கள் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். யாழ் மாவட்டத்திலுள்ள உள்ளூராட்சி சபைகளுக்கு தேசிய மக்கள் சக்தி சார்பில் உருவாக்கியுள்ள உறுப்பினர்களின் உறுதியுரை தேர்வு நிகழ்வு நேற்று நடைபெற்றுள்ளது. இதன்போது கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் சந்திரசேகர் மேற்கண்டவாறு கூறினார். பலாலி விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட இலங்கை அகதி தமிழ்நாட்டுக்கு அகதியாக சென்று நாடு திரும்பிய போது விமான நிலையத்தில் வைத்து செய்யப்பட்ட நபரின் விடுதலை குறித்து ஆராய்ந்து வருவதாக வெளிநாட்டு அலுவல்கள் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்தார். பிரதி அமைச்சரின் திருகோணமலை மாவட்ட காரியாலயத்தில் நேற்று நடத்திய ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை கூறினார். இலங்கையை விட்டு வெளியேறி அகதி அந்தஸ்துடன் தமிழ்நாட்டில் தஞ்சமடைந்திருந்த நிலையில் அண்மையில் இலங்கைக்கு வருகை தந்த ஒருவரை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டமை தொடர்பாக சமூக வலைதளங்களில் பல கோணங்களில் பேசப்பட்டு வருகிறது. யாழில் வீதியில் நின்ற குடும்பஸ்தரின் பணப்பையை பறித்து சென்ற நபர். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு முன்பாக உள்ள துவிச்சக்கர வண்டி பாதுகாப்பு நிலையத்தில் துவிச்சக்கர வண்டியை நிறுத்தச் சென்ற குடும்பஸ்தரின் பணப்பையை பறித்து சென்று மோசடி செய்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பளை மாசர் பகுதியைச் சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் வேலைக்காக சென்ற வேளை நேற்று மாலை தனது முச்சக்கர வண்டியை குறித்த பாதுகாப்பு நிலையத்தில் நிறுத்துவதற்காக சென்றுள்ளார். துவிச்சக்கர வண்டியை நிறுத்திவிட்டு செல்ல முற்பட்ட போது எதிரே வந்த ஒருவர் உன்னை எனக்கு தெரியும் என்று கூறி அடாவடித்தனமாக குடும்பஸ்தரின் தொலைபேசி இலக்கத்தை தருமாறு கேட்டுள்ளார். ஆனால் குறித்த குடும்பஸ்தருக்கு எதிரே நிற்பவர் யார் என்று தெரியாததால் தான் தொலைபேசி பாவிப்பதில்லை என தொலைபேசி இலக்கத்தை தர முடியாது என கூறியுள்ளார். உடனே எதிரே நின்றவர் குடும்பஸ்தரின் முகத்தில் பலமாக தாக்கிவிட்டு அவரது பணப்பையை பறித்து கொண்டு தப்பி சென்றுள்ளார். பணப்பையை இழந்தவர் துவிச்சக்கர வண்டி பாதுகாப்பு நிலையத்தில் கடமையில் இருந்தவரிடம் இந்த சம்பவத்தை கூறியுள்ளார்.
இதற்கு துவிச்சக்கர வண்டி பாதுகாப்பு நிலையத்தில் இருந்தவர் பணப்பையை பறித்து சென்றவர் என்னுடைய தம்பி என்றும், நாளைய தினம் நான் அந்த பணப்பையை அவரிடமிருந்து பெற்றுத் தருகிறேன், நீங்கள் இப்போது வீட்டுக்கு செல்லுங்கள் என கூறி ஐநூறு ரூபாய் பணத்தினை கொடுத்து அவரை அனுப்பியுள்ளார். இரவு நேரமாகையால் வேறு வழி தெரியாத குடும்பஸ்தர் பேருந்துக்காக அவரிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு மீண்டும் வீடு சென்றுள்ளனர். மறுநாள் காலை பணத்தை இழந்த குடும்பஸ்தர் துவிச்சக்கர வண்டி பாதுகாப்பு நிலையத்திற்கு சென்று தனது பணப்பையை வாங்கி ஏடிஎம் அட்டை, அடையாள அட்டை அடங்கிய பணப்பையை தருமாறு கேட்டபோது தம்பியிடம் வாங்கியதாக துவிச்சக்கர வண்டி நிலையத்திலுள்ளவர் குடும்பஸ்தரிடம் கொடுத்துள்ளார். பணப்பையை வாங்கி பார்த்தபோது போலியோ நோயால் பாதிக்கப்பட்ட நிலையில் தன்னால் இயன்ற வேலைகளை செய்து தனது தேவைக்காக சேர்த்து வைத்திருந்த எட்டாயிரம் ரூபாய் பணம் சூறையாடப்பட்டுள்ளதோடு அவரது ஏடிஎம் வங்கி கணக்கிலிருந்து இருபத்தாறாயிரம் ரூபாய் பணம் என்பன களவாடப்பட்டுள்ளன. இது தொடர்பில் பணப்பையை மீள வழங்கிய துவிச்சக்கர வண்டி நிலையத்திலுள்ளவரிடம் குடும்பஸ்தர் கேட்டபோது ஆயிரம் ரூபாய் பணத்தை பணப்பையினுள் வைத்துக் கொடுத்து எனது தம்பியை பிடிக்க முடியாது, நீ இதை கொண்டு போ என்று கூறியுள்ளார். தனது பணம் கிடைக்காததால் ஏமாற்றமடைந்த குடும்பஸ்தர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திற்கு சென்று முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்துள்ளார். முறைப்பாட்டை பதிவு செய்ய போலீசார் குறித்த துவிச்சக்கர வண்டி பாதுகாப்பு நிலையத்தில் பணத்தை பறித்தவர் பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்பு பட்டவர் எனவும் அவரை உடனே கைது செய்யுமாறும் அவருக்கு உடந்தையாக இருந்த அவரது அண்ணன் என்று கூறிய துவிச்சக்கர வண்டி நிலையத்தில் கடமையில் இருந்தவரையும் விசாரணை செய்யுமாறும் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய துவிச்சக்கர வண்டி பாதுகாப்பு நிலையத்தில் கடமையில் இருந்தவரும் பணத்தை பறித்து சென்றவரும் திட்டமிட்டு இவ்வாறான கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டு வருவதாக தெரிய வருகிறது. குறித்த துவிச்சக்கர வண்டி பாதுகாப்பு நிலையத்தில் அண்மையில் பணப்பையை பறித்து சென்ற நபரால் ஒருவரின் கையடக்க தொலைபேசியும் பறித்து செல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். லாஃப்ஸ் சமையல் எரிவாயு விலை தொடர்பில் வெளியான தகவல். லாஃப்ஸ் சமையல் எரிவாயுவின் விலையில் எந்த ஒரு திருத்தமும் மேற்கொள்ளப்படாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை லாஃப்ஸ் சமையல் எரிவாயு நிறுவனத்தின் பணிப்பாளர் கலாநிதி நிரோஷன் ஜே பீரிஸ் குறிப்பிட்டார். அதன்படி ஜூன் மாதத்தில் லாஃப்ஸ் சமையல் எரிவாயுவின் விலையில் எந்த திருத்தமும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வந்து குவிந்த இந்திய சுற்றுலா பயணிகள். இந்த வருடத்தின் மே மாதம் இருபத்தி எட்டாம் திகதி வரையான காலப்பகுதியில் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி பத்து லட்சத்து பதினேழாயிரத்து நான்கு சுற்றுலா பயணிகள் குறித்த காலப்பகுதியில் நாட்டிற்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்தது. அத்துடன் மே மாதத்தின் இருபத்தி எட்டு நாட்களில் மாத்திரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்து நூற்றி இருபது சுற்றுலா பயணிகள் வந்துள்ளதாக கூறப்படுகிறது.
இருபது வருட சிறை காலம் சிறையில் வேலைக்கு அமர்த்தப்பட்ட மஹிந்தானந்தா. இந்த வாரம் முறையே இருபது மற்றும் இருபத்தைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்தா அலுத்கமகே மற்றும் முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் வெலிக்கடை சிறைச்சாலையின் அச்சிடும் பிரிவில் பணிபுரிய நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளும் கொலை மற்றும் பாலியல் வன்கொடுமை குற்றவாளிகளும் அடைக்கப்பட்டுள்ள சிறைச்சாலையின் சேப்பல் பிரிவின் பிரதான பிரிவில் இருவரும் ஒன்றாக வைக்கப்பட்டுள்ளனர். அரசுக்கு ஐம்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் இழப்பை ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட பின்னர் உயர் நீதிமன்ற விசாரணை நீதிமன்றத்தால் பெர்னாண்டோவுக்கு இருபத்தைந்து ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் மீண்டும் கோவிட் நைன்டீன். இந்தியாவில் கோவிட் நைன்டீன் தொற்றினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தை கடந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கேரளா, மகாராஷ்டிரா, டெல்லி ஆகிய மாநிலங்களில் கோவிட் நைன்டீன் தொற்றாளர்கள் பதிவாகியுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. கேரளாவில் ஆயிரத்து நூற்றி நாற்பத்தி ஏழு பேரும், மகாராஷ்டிராவில் நானூற்றி இருபத்தி நான்கு பேரும், டெல்லியில் இருநூற்றி தொண்ணூற்றி நான்கு பேரும், தமிழகத்தில் நூற்றி நாற்பத்தி எட்டு பேரும், குஜராத்தில் இருநூற்றி இருபத்தி மூன்று பேரும் கோவிட் தொற்றுக்குள்ளாகியுள்ளதாக இதுவரை கணக்கிடப்பட்டுள்ளது. மேலும் இதுவரை இந்தியாவில் ஏழு கோவிட் மரணங்கள் பதிவாகியுள்ளன. தொற்று நிலை மீண்டும் உயரும் நிலையில் பல மாநிலங்களில் முகக்கவசம், சமூக இடைவெளி மற்றும் தடுப்பூசி தொடர்பான நடைமுறைகள் மீண்டும் தீவிரமாக்கப்பட்டு வருகின்றன. முள்ளிவாய்க்காலில் நினைவேந்தல் நிகழ்வு அனுர அரசால் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும், பொன்சேகா வலியுறுத்து. வடக்கில் முள்ளிவாய்க்காலில் நினைவேந்தல் நிகழ்வு நடத்தப்படுவது தவறான விடயமாகும். அதனை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். இது அரசால் தடுத்து நிறுத்தப்பட வேண்டுமெனவும் கூறினார். தனியார் தொலைக்காட்சியொன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை வலியுறுத்தினார். சர்ச்சையில் ஆசிரியர் இடமாற்றம். ஆசிரியர் இடமாற்ற கொள்கையில் முறைகேடுகள் திருத்தப்படாவிடின் எதிர்வரும் புதன்கிழமை நான்காம் திகதி காலை பத்து மணியளவில் ஆளுநர் அலுவலகம் முன்பாக கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுக்க உள்ளதாக இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளனர். யாழில் இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தின் கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் தமது கருத்தினை பதிவு செய்துள்ளனர்.